அன்புள்ள பக்தர்களே, இன்று நம்முடைய ஆன்மீகப் பயணம் ஈரோடு மாவட்டம் காவிரி கரையில் அமைந்துள்ள புனித தலம் கொடுமுடி மகுடீஸ்வரர் திருக்கோவில். இங்கு சிவபெருமான், விஷ்ணு, பிரம்மா ஆகிய மூவரும் ஒரே திருக்கோவிலில் அருள்பாலிக்கின்றனர் என்பதே மிகப்பெரிய சிறப்பு. இன்று நாம் இந்த ஆலயத்தின் வரலாறு, புராணம், கட்டிடக்கலை, திருவிழாக்கள், பக்தர்கள் அனுபவங்கள் என்று முழுமையாக அறிந்து கொள்ளப் போகிறோம். ஸ்தல வரலாறு. கொடுமுடி என்பது காவிரிக்கரையில் அமைந்துள்ள பழமையான புனித தலம். கொடுமுடி என்ற பெயருக்கு காரணம் இங்கு சிவபெருமான் மகுடம் சூடியவர், அதாவது மகுடீஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். சோழர்கள், பாண்டியர்கள், நாயக்கர்கள், மைசூர் அரசர்கள் வரை அனைவராலும் இந்த ஆலயம் சிறப்பாக போற்றப்பட்டது. சைவ சித்தர்கள் பலரும் இங்கு தவம் செய்து சிவானுபவம் பெற்றதாக கூறப்படுகிறது. மூர்த்திகள் மற்றும் சிறப்புகள். பிரதான மூர்த்தி மகுடீஸ்வரர் சிவலிங்கம். அம்மன் வேதநாயகி அம்மன். சிறப்பு: ஒரே கோவில் வளாகத்தில் சிவபெருமான், மகுடீஸ்வரர், விஷ்ணு, வேங்கடாசலபதி, பிரம்மா ஆகியோர் சன்னதிகள். இதனால் இந்த இடம் மும்மூர்த்தி தலம் என்று அழைக்கப்படுகிறது. கருவறை மிகவும் அமைதியான சூழலில் உள்ளது. பக்தர்கள் உள்ளே சென்றாலே மனம் நிறைந்த அமைதியை உணர்வார்கள். புராணக் கதைகள். புராணக் கதையின்படி சிவபெருமான் இங்கு திருமுடியில் மகுடம் சூடியவராக அருள் புரிந்தார். இங்கு வழிபட்டால் மூவராலும், அதாவது சிவன், விஷ்ணு, பிரம்மா அருள் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. காவிரி அம்மன் சன்னதி காவிரிக்கு அருகில் இருப்பதால் காவிரி மாதாவும் இங்கு சிறப்புடன் வழிபடப்படுகிறார். திருவிழாக்கள் மற்றும் வழிபாட்டு முறைகள். ஆனி திருவிழா, ஆவணி மாத உற்சவம், மார்கழி மாத அர்ச்சனை மிகுந்த சிறப்புடன் நடைபெறுகின்றன. சிவராத்திரி அன்று ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தருகிறார்கள். ஆடிப்பெருக்கு, வாசந்த உற்சவம், பௌர்ணமி பூஜைகள் நடைபெறும். அன்றாட பூஜைகள்: காலசந்தி, உச்சிகால பூஜை, சாயரக்ஷை, இரவு பூஜை. பக்தர்களின் அனுபவங்கள். காவிரி நீராடி மகுடீஸ்வரரை தரிசித்தால் மனக்கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும் என்று பக்தர்கள் நம்புகிறார்கள். இங்கு வழிபட்ட பின் தொழில் வெற்றி, கல்வி வளர்ச்சி கிடைத்தது என பக்தர்கள் கூறுகின்றனர். பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஒரே கோவிலில் இருப்பது என்பதால் குடும்பத்தில் ஒற்றுமை, அமைதி பெறுகிறது என அனுபவங்கள் உள்ளன. சுற்றுப்புற அழகு. கோவில் காவிரி நதிக்கரையில் அமைந்திருப்பதால் பக்தர்கள் முதலில் காவிரியில் நீராடி பிறகு கோவிலுக்கு செல்கின்றனர். சுற்றிலும் பசுமையான வயல்வெளி, பசுமையான மரங்கள். அருகே பல சிறிய கோவில்கள், மடங்கள், யாத்திரை மையங்கள் உள்ளன.
பயண வசதிகள். இடம் கொடுமுடி, ஈரோடு மாவட்டம். ரயில் ஈரோடு நாற்பது கிலோமீட்டர், கரூர் முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர். பஸ் ஈரோடு, கரூர் ஆகிய நகரங்களிலிருந்து நேரடி பஸ் வசதி. வழி தேசிய நெடுஞ்சாலையில் எளிதில் சென்றடையலாம். அன்புள்ள பக்தர்களே, இன்று நாம் பார்த்தது ஈரோடு மாவட்டத்தில் காவிரி கரையில் அமைந்துள்ள கொடுமுடி மகுடீஸ்வரர் திருக்கோவில். இங்கு ஒரே இடத்தில் சிவபெருமான், விஷ்ணு, பிரம்மா அருள்பாலிப்பது தனிச்சிறப்பு. இங்கு தரிசனம் செய்வது வாழ்க்கையில் அமைதி, வளம், ஆரோக்கியம், ஆனந்தம் பெற உதவுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்யவும். ஆன்மீக வீடியோக்கள் தொடர்ந்து பெற சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். ஈரோடு கொடுமுடி மகுடீஸ்வரர் அருள் உங்களோடு இருக்கட்டும். ஹரஹர மகாதேவா.